உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். கேரிகா பப்பாயா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது பப்பாயா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற பப்பாளி, தமிழிலே பப்பாளி என்று சொல்லுவார்கள். அன்றாடம் இந்த பப்பாளி பழத்தை ஒரு துண்டு 100 கிராம் முதல் 150 கிராம் வரையிலே அன்றாடம் நாம் சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே மலச்சிக்கல் என்கின்ற கான்ஸ்டிபேஷன் என்கின்ற நோயை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்று பூச்சிகளை வேறிருக்க வல்லதாக அன்றாடம் நாம் உண்ணும் இந்த பப்பாளி பழம் நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது என்பது உண்மை. குர்குமா லாங்கா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, குர்குமின் என்ற ஆங்கில பெயரை பெற்றிருப்பது. மஞ்சள், கொம்பு மஞ்சள் நாம் சமையலுக்கு பயன்படுத்துகின்ற ஒன்று. இந்த கொம்பு மஞ்சளை எடுத்து வேப்பெண்ணெயிலே நனைத்து அதை தீயிலிட்டு கொளுத்தி அதன் மூலம் வருகின்ற புகையை நாம் சுவாசிக்கின்ற நிலையிலே வாதத்தினாலே சீதளத்தினாலே ஏற்பட்ட தலைவலி என்பது விட்டு போகிறது. தலை நீர் ஏற்றம், தலை பாரம் என்பது தணிந்து போகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இந்த சாதாரண மஞ்சள் ஒரு அசாதாரண மருந்தாகும் என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, சோலனம் மெலஞ்சீனா, சோலனம் மெலஞ்சீனா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, எக் பிளான்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, பிரிஞ்சால் என்று கூட ஆங்கில பெயரை இது பெற்றிருக்கிறது. கத்தரிக்காய் என்று இதற்கு ஒரு பெயர், வழுதுணை என்று கூட தமிழ் பெயரை இது பெற்றிருக்கிறது. வர்த்தகா என்று வடமொழி பெயரையும் வங்கையா என்று தெலுங்கு பாஷையிலேயும் இது பெயரை பெற்றிருக்கிறது. குருதியிலே சேருகின்ற இரும்பு சத்துவத்தை அதிகமாகாமல் தடுக்கின்ற ஃபீ செலேட்டர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், ஃபெரஸ் செலேட்டர். அதிகமான இரும்பு சத்துவம் குருதியிலே சேருகின்ற பொழுது இதயம், மூளை இவற்றிலே அதிகமாக சேர்ந்து அங்கே துன்பம் உண்டாகும் என்பதனாலே இது ஒரு ஃபீ செலேட்டர் என்று அதிகமான இரும்பு சத்துவம் சேராமல் தடுப்பதற்காக உணவாக மருந்தாக பயன்படுகிறது. குறிப்பாக ஆன்டிநேட்டல் பிரெக்னன்சி என்று சொல்லுகின்ற கருவுற்ற தாய்மார்களுக்கு இந்த கத்தரிக்காயை அடிக்கடி உண்ணும்படி பரிந்துரை செய்யப்படுகிறது.
இது நீர் சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருக்கிறது. 100 கிராம் கத்தரிக்காயில் 93 கிராமுக்கு மேலாக நீர் சத்துவத்தை இது பெற்றிருக்கிறது. நியூட்ரியன்ஸ் என்று சொல்லுகின்ற வகையிலே ஃபெருலிக் ஆசிட், செபூலிக் ஆசிட் என்று சொல்லக்கூடிய இருவித அமிலத்தை இது பெற்று குருதியிலே அதிக இரும்பு சத்துவம் சேராத வகையிலே பார்த்து கொள்ளக்கூடிய மருந்தாக பயன் தருகிறது. இளம் தாய்மார்களுக்கு குழந்தைக்கு தேவையான, மூளைக்கு தேவையான அளவுக்கு இது இரும்பு சத்துவத்தை சேர்க்கக்கூடிய மருந்தாகி பயன் தருகிறது. இது வயது வந்த மாதர்க்கு த ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே மாத விலக்குக்கு முன்னாடி ஏற்படக்கூடிய பல்வேறு தொல்லைகளிலே இருந்து விடுதலை தருகிறது. இது ஒரு கார்டியாக் ப்ரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே இதில் இருக்கின்ற விட்டமின் ஏ, பி, சி, அதிலே குறிப்பாக B6 என்கின்ற விட்டமின் ஒரு நல்ல மருந்தாகி இதய ஓட்டத்துக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே கல்லீரல், மண்ணீரல் இரண்டையும் பாதுகாக்கின்ற மருத்துவத்தை பெற்றிருக்கிறது. கந்தக சத்துவத்தை இது அதிகமாக பெற்றிருப்பதனாலே தோல் நோய்களை துடைக்க வல்லதாக விளங்குகிறது. இந்த காய்களை நசுக்கி புண்களின் மேலே போட்டு வருகின்ற பொழுது ஆறாத புண்களையும் அழுகிய புண்களையும் ஆற்றுகின்ற வல்லமையுடையதாக விளங்குகிறது. இதனுடைய இலை தீநீர் கூட நமக்கு ஒரு காய்ச்சலை போக்கக்கூடியதாக, வயிற்று போக்கை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஓரிரு சொட்டுகள் காதிலே விடுவதனாலே ஒடைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய காதிலே சீழ்வடிதல் என்கின்ற நிலையை போக்கக்கூடிய ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த கத்தரியினுடைய இலைகள் பெற்றிருக்கிறது. இந்த கத்தரி எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கத்திரி செடியோட இலை மற்றும் காம்புகளை பயன்படுத்தி சிறுநீர் தாரை எரிச்சல், சிறுநீர் தாரையில் ஏற்படக்கூடிய தொற்று, சிறுநீர் சுருக்கு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கத்திரி செடியின் இலை மற்றும் கத்திரிக்காயின் இந்த காம்பு பகுதி, பனங்கற்கண்டு, நீர்முள்ளி விதை. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம கத்திரி செடியோட இலை ஒரு இலை எடுத்துக்கலாம். இதோட நம்ம இந்த கத்திரிக்காய்க்கு மேல இருக்கக்கூடிய இந்த காம்பு பகுதி மட்டும் எடுத்துக்கணும். இந்த பச்சையா இருக்கக்கூடிய இந்த பகுதி. கத்திரிக்காய் அதிகமா சாப்பிட்டா சூடாயிடும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கத்திரிக்காவே சாப்பிட மாட்டாங்க, உணவுல சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படி கிடையாது. ஆனா கத்திரிக்காய் நம்ம பிஞ்சா எடுக்கும் பொழுது அது மருந்தாதான் செயல்படும். பிஞ்சு கத்திரிக்காய் பத்தியத்திற்கும் நம்ம எடுத்துக்கலாம், பத்திய உணவாகவும் நம்ம அதை சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு சளி இருக்கும் பொழுது கத்திரிக்காவை நம்ம பொடியா நறுக்கிட்டு அதோட உப்பு மற்றும் மிளகு நெய் சேர்த்து அது ஒரு பொரியல் மாதிரி பண்ணி சாதத்தோட பிசைஞ்சு அவர்களுக்கு சூடா கொடுக்கும் பொழுது சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு மருந்தா இந்த கத்திரிக்காய் செயல்படும். அதே போல கத்திரிக்காயை நம்ம பல்வலிக்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். இந்த கத்திரிக்காயை எடுத்து நிறைய ஊசிகள் இட்டு துளையிட்டுடணும். ஊசி வச்சு சின்ன சின்ன துளைகள் இட்டுடணும். அதுக்கப்புறம் நம்ம நல்லெண்ணெய் கொண்டு இதை வதக்கிடணும். நல்லா சூடு பண்ணிட்டு ஒரு மெல்லிய துணியில இந்த கத்திரிக்காயை எடுத்து நல்லா முடிச்சு போட்டு அதை கொண்டு நம்ம ஈர்களுக்கு சீக்ஸ்லயே நம்ம ஒட்டடம் கொடுத்துட்டு வரும்பொழுது பல்வலியை போக்கக்கூடிய மருந்தா இது செயல்படும். அதே மாதிரி கல்லீரல் நோய் இருக்கிறவங்களும் கத்திரிக்காயை சீரகத்தோட சேர்த்து கஷாயமா குடிச்சிட்டு வரும்பொழுது கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும் மண்ணீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும். இரும்பு சத்து மாத்திரைகள் மற்றும் ஃபோலிக் ஆசிட் மாத்திரைகள் தொடர்ந்து எடுக்கிறவங்களுக்கு சில நேரங்கள்ல ரத்தத்துல இரும்பு சத்தோட அளவு அதிகமாயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கத்திரிக்காய் கஷாயம் சீரகத்தோட சேர்த்து எடுத்துட்டு வரும் பொழுது அவற்றை சமன் செய்யக்கூடிய மருந்தா இது செயல்படும். கத்திரிக்காய் இலை மற்றும் காம்பு நீர்ல இட்டு கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இதோட நம்ம பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமா நீர்முள்ளி விதை சேர்த்துக்கலாம். நீர்முள்ளி விதை நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மருந்தாவும் சிறுநீர் தாரை தொற்றை போக்கக்கூடிய மருந்தாவும் நீர்முள்ளி விதை இருக்கிறதுனால நம்ம அதை சேர்க்கிறோம். கேழ்வரகு கலர்ல இருக்கும், ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும் விதைகள். நம்ம ஒரு 1/4 ஸ்பூன்ல இருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்தோம்னாலே போதுமானதா இருக்கும். இந்த நீர்முள்ளி விதையை நம்ம நீர்ல இட்டு கொதிக்க வைக்கும் பொழுது அது எல்லா பொருட்களோடவும் சேர்த்து இந்த மாதிரி கிளாக் ஆயிடும். இந்த விதையோட பண்பே அப்படிதான். நமக்கு நீர் எரிச்சல் இருக்கும் பொழுது, கண்கள்ல எரிச்சல் இருக்கும் பொழுதுலாம் ஜஸ்ட் நீர்முள்ளி விதையை நைட்டு தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில அந்த தண்ணியை மட்டும் நம்ம குடிச்சோம்னாலே உடல் சூடு தணியும். இப்ப நம்ம கத்திரிக்காய் இலை காம்போட நீர்முள்ளி விதை மற்றும் பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இந்த கஷாயத்தை நாம இப்போ வடிகட்டிடலாம். கத்திரி செடியின் இலைகள் மற்றும் காம்பு, பனங்கற்கண்டு மற்றும் நீர்முள்ளி விதை சேர்ந்த இந்த தீநீர் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது சிறுநீர் தாரையில ஏற்படக்கூடிய எரிச்சலை போக்கக்கூடிய மருந்தாவும் சிறுநீர் தாரை தொற்றை போக்கக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, சோலனம் மெலஞ்சீனா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது பிரிஞ்சால் என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது கத்தரி. இந்த கத்தரியினுடைய இலைகள் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே இதனுடைய இலைகளை நசுக்கி விழுதாக்கி புண்களின் மேலே போட்டு வருகின்ற பொழுது ஆறாத புண்களை ஆற்றுவிக்கும் தன்மையுடையதாக இது விளங்குகிறது. பொதுவாக சிப்பிலிஸ் என்று சொல்லக்கூடிய பால் வினை நோயினாலே ஏற்பட்ட புண்களை கூட ஆற்றுகின்ற தன்மையுடையதாக இந்த கத்தரிக்காய் இலையினுடைய விழுது நமக்கு மருந்தாகிறது. இந்த கத்தரிக்காய் இலையை தீநீராக வைத்து சிறிது சீரகமும் உப்பும் சேர்த்து அப்பப்போது பருகி வருகின்ற நிலையிலே தொண்டையை பற்றிய தொல்லைகள், தொண்டை அடைப்பு, இருமல், தொண்டை எரிச்சல், இப்படி பல்வேறு துன்பங்களை போக்குவதாக விளங்குகிறது. காது, மூக்கு, தொண்டை என்று சொல்லுகின்ற ENT என்று மூன்று எழுத்திலே குறிப்பிடுகின்ற அத்துணை நோய்களுக்கும் இந்த கத்திரி இலை தீநீர் என்பது ஒரு அருமருந்தாகி காதிலே இருக்கின்ற நோய்கள், மூக்கு அடைப்பு, மூக்கு ஒழுக்கு, தொண்டை அடைப்பு இவற்றையெல்லாம் போக்குவதாக விளங்குகிறது. கத்தரிக்காயை அன்றாடம் நாம் பயன்படுத்துவதனாலே எந்தவித தவறும் இல்லை. ஆனால் முற்றாத விரைகள் இல்லாத காய்களாக பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே அது நமக்கு பயன்பட்டு கேன்சர் வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒரு அருமருந்து உணவாக நமக்கு கத்தரி பயன்படுகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, உணவாகின்ற கத்தரி எப்படி உன்னதமான மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.